இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி பதிமூணு மார்ச் வியாழக்கிழமை. இன்று திரியோதசி, சதய நட்சத்திரம். இன்று மகா சிவராத்திரி. இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் கீர்த்தி, மிதுனம் ஆதரவு, கடகம் இன்பம், சிம்மம் வெற்றி, கன்னி துணிவு, துலாம் நன்மை, விருச்சிகம் மேன்மை, தனுசு தோல்வி, மகரம் ஜெயம், கும்பம் கவலை, மீனம் வரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.